சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. வங்கி கணக்கு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு, ப்ளஸ் மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க, வங்கி கணக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து அனைத்து பேங்க்குமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எந்த மாதிரியான அப்டேட் அனைத்து வங்கிகளும் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். அனைத்து வங்கியுமே பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நியூ அப்டேட் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு நியூ அப்டேட் கொடுப்பாங்க. இப்போ அனைத்து வங்கிகளும் சேர்ந்து ஒரு சூப்பரான குட் அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது யாரெல்லாம் வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு வீட்டில் இருந்தே சில சேவைகளை வந்து நம்ம பண்ணிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். சில மூத்த குடிமக்கள் எல்லாம் இருப்பீங்க, அவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக பேங்க்கை போய் விசிட் பண்ணி கால் வலிக்க நிற்க தேவையில்ல. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் அப்டேட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்ஷன் ஷீட்டை வந்து வீட்டில் இருந்தபடியே பெறதுக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் வாங்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு வீட்டில் இருந்தே வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜ் அனுப்புறது மூலமாக ஓய்வூதிய சீட்டுகளை ஈஸியாக நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்லேயே வந்து பெற்றுக்க முடியும். அண்ட் வங்கி கணக்கு, பொதுவாக ஒரு வங்கி கணக்கு திறந்துருக்கீங்க, நம்ம பேங்க்கில் எவ்வளோ வந்து அமௌண்ட் இருக்குது, நமக்கு மினி ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத அனைத்துமே நீங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். ஃபோன்பே, கூகுள் பே இதெல்லாம் ஒரு சில டைம் வந்து ஒர்க் ஆகுறதில்ல. ஆனால் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பண்ணுறது கட்டாயமாக வந்து டக்குன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஒவ்வொரு பேங்க்குக்குமே பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, கனரான்னு சொல்லி அனைத்து பேங்க்குக்கும் தனித்தனி நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதை எப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பெறுறதுக்கு ஒரு நம்பருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட வங்கி சேவை பயன்படுத்துகிற அந்த எண்ணை வந்து பதிவு செய்யணும். அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 7208933148. இந்த நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும். அதாவது கேபிட்டல் லெட்டரில் WAREG அப்படின்னு அந்த செல்ஃபோன்லேருந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எஸ்பிஐலேருந்து ஒரு சில பேங்க்கோட நம்பர்ஸ் வந்து ஷோ பண்ணுறேன். நீங்கள் எந்த பேங்க்கில் இருக்கீங்களோ அந்த பேங்க்கோட நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கணக்கு இருப்பு, இல்லைனா விசாரணை ஏதாச்சும் மினி ஸ்டேட்மெண்ட், அப்படி இல்லைனா பென்ஷன் லிஸ்ட் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதோட தகவல் உங்களோட வாட்ஸ்அப் எண்ணுக்கே வந்து உடனடியாக வந்துடும். இதுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது அவசியமானது. இதற்கு நான் ஒரு நம்பர் சொல்லியிருக்கேன். அது மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேங்க்கோ அந்த நம்பரை சேவ் பண்ணி நீங்கள் மெசேஜ் அனுப்புறது மூலமாக ஈஸியாக வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே எல்லா சேவையும் பெற்றுக்க முடியும் பேங்க்லேருந்து.
மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.